அதாங்க வீரப்பன் ஒய்ஃபு. என்னம்மா நீங்கள் இங்கே பேசுறீங்க? இல்லை இல்லை உங்களை நான் கேட்டேன், அப்போ தான் இவர் வந்து அங்கே மதுரையில் இருக்காருன்னு சொன்னார். நான் மதுரைக்கு வரும்போது உங்களை வந்து பார்க்குறேன் சார். ஏஜ் ஆகும்போது பெரிய சர்ஜரி பண்ணுற பண்ணியிருக்காங்க, நிறையா ஆர்கன்ஸ் எல்லாம் வீக் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ யாருக்காவது தெரியுமா? வீரப்பன்ங்கிற ஒரு ஒரு இது இருந்தாலும் கூட அதை காட்டிலும் எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது அந்த காட்டுக்குள்ளே இருந்த அனிமல்ஸ் தான்.
ரோட்ல போறவங்க யாராவது யூனிஃபார்ம் போட்டு போனா ஓடி போய் அப்பான்னு கட்டி கூப்பிடுறாங்க. அப்பா மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும் அந்த டைம்ல.
ஏய் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இதை ஒரு ஆளை பேச வைக்கிறேன்னு சொல்லி டக்குன்னு போன போட்டு கொடுக்குறாரு. யார் யாருன்னு கேட்குறேன். ஏ இப்படி பேசுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பார்த்தா நான் muthulakshmi பேசுகிறேன். muthulakshmi எந்த muthulakshmi? அதாங்க வீரப்பன் ஒய்ஃபு. என்னம்மா நீங்கள் இங்கே பேசுறீங்க? இல்லை இல்லை உங்களை நான் கேட்டேன், அப்போ தான் இவர் வந்து அங்கே மதுரையில் இருக்காருன்னு சொன்னார். நான் மதுரைக்கு வரும்போது உங்களை வந்து பார்க்குறேன் சார். அந்த அம்மா சொல்லுச்சு இருக்கு.
சோ அந்த அன்பு உணர்ச்சி அவங்களுக்கு.
இப்போ இதை வந்து இந்த மீடியா மூலமாக நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டதால சொல்கிறேன். அப்போ அதிரடிப்படை வந்து யாருக்கும் எதிரி கிடையாது, யாருக்கும் துரோகம் பண்ணலை. எங்களுக்குன்னு ஒரு கடமை அரசாங்கத்தில் சட்டம் சொல்லிச்சு, சட்டத்துக்கு பிரகாரம் தான் செஞ்சோம். அதில் ஒன்று ரெண்டு எங்கேயாவது ஸ்லிப்பாக இருக்கலாம், செஞ்சிருக்கலாம். அதை அதுவும் கூட யாருனாலும் திருச்சிடப்பட்டிருக்கலாம், சுயநலவாதிகள் பண்ணியிருக்கலாம், அப்படித்தான் ஒழிய. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்றைக்கும் போலீஸ் போலீஸ்ன்னு இவங்க என்னைக்கு பார்த்தாங்கன்னா இது வந்து அவங்க மைண்ட்ல இருந்து இப்போ அந்த மைண்ட் செட் அப்படி ஆயிடுச்சு. மைண்டில் நம்ம செட் பண்ணிட்டோம்னா அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் இந்த போலீஸும் இந்த அதிரடிப்படையும் இதே யார் குறை சொல்கிறாங்க அந்த சமூகத்துல இருந்து வந்தவங்க தான் ஏன் யோசிக்க மாட்டாங்க.
ம்.
மக்கள்ல இருந்தா நாங்கள் வந்திருக்கோம். இப்போ அப்படின்னாங்க அந்த போலீஸே சரியில்லைன்னு வச்சுங்க. இப்போ அடுத்த போலீஸ் செலெக்ஷன்னா யாரும் வராதிங்க. அதாவது அரசாங்கத்தை குறை சொல்றீங்க, அர அரசு அரசை குறை சொல்றீங்க, அரசை சொல்றீங்க. அரசுன்னா யாரு? அவங்க வந்து எலெக்ஷன். அரசாங்கம் யாரு? நாங்களாம் செலெக்ஷன். அவங்கள மக்கள் எலெக்ஷன்ல எடுக்கிறாங்க. எங்களை வந்து நாங்கள் அந்த அவங்க எடுத்த அந்த அதிகாரிகள்னால் நாங்கள் செலெக்ஷன் பண்ண போகிறோம். செலெக்ஷனுக்கு நீங்கள் யாரும் வராதீங்க. அப்போ நாடு என்ன ஆகும்? அந்த மாதிரி இருக்கிற வீரப்பனை அது வந்து ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே தெரிஞ்சு பண்ணி கொலை பண்ணியிருக்கேன். ஒரு கொலைகாரன் இவ்வளவு இருக்கும்போது அவனை வந்து ஒரு ஹீரோவை மாதிரி கொன்றாங்க. ஆனால் அவனை பிடிக்க போனதில் இப்போ அந்த அதிரடிப்படையை சேர்ந்தவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையை அனுபவிக்கிறாங்கிறது யாருக்காவது தெரியுமா? உதாரணத்துக்கு இப்போ அந்த அசோக் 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 குமார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ரொம்ப சிவப்பாக இருப்பார். நீங்கள் வந்து எஸ்டிஎஃப்ல ஒரு சிகப்பாக இருந்தவங்க ஆப்ரேஷன் டேபிள் இருந்தாங்கன்னா அவங்கள போய் பாருங்கள், பூரா உண்ணி கடிச்சு பூரா கருப்பாக இருக்கும். இந்த காலெல்லாம் உன்னிக்கடி அடித்து இதாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு பாட்டில் தண்ணியை கொண்டு போயிட்டு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறணும். அப்போ இந்த பாடிக்கு இந்த செல்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படும்?
கிட்னி.
அந்த தண்ணியே இல்லாமல் குடிக்காமல் இருந்திருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அப்போ தெரியல. இப்போ இருபது வருஷம் கழித்து இப்போ இப்போ மக்கள் அந்த அதில் இருந்தவங்க தொடர்ந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தவங்க ஏஜ் ஆகும்போது பெரிய சர்ஜரி பண்ணுற பண்ணியிருக்காங்க.
ஏஜ் ஆகும்போது
நிறையா ஆர்கன்ஸ் எல்லாம் வீக் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ யாருக்காவது தெரியுமா? இப்போ இதை வந்து நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? எங்களுக்குன்னு ஒரு ஒரு அமைப்பு கிடையாது, ஒரு மீடியா கிடையாது, எங்களை பற்றி பேசுறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு சமூகத்தை கொண்டு வர்றதுக்காக வேண்டி ஒரு தொழில் ரீதியான அமைப்புகள் இருக்குது, அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்களுக்கு யார் இருக்கா? இப்போ எங்களுடைய குறைகளை இப்போ உங்களை மாதிரி கேட்டாத்தே நாங்கள் சொல்ல முடியும். இப்போ இதனால எனக்கு நினைவு இருந்தால் சொல்கிறோம், இன்னும் சொல்ல வேண்டியதெல்லாம் எனக்கெல்லாம் மறந்துருச்சு. அதே மாதிரி எங்கள் உள்ள அதிகாரிகள், இதே துறப்பாண்டி அவரெல்லாம் அன்னைக்கு வந்து நிறையா பேர் பேசுகிறாங்க. இன்னைக்கு அவரெல்லாம் அவருனால அப்படின்னு அவரெல்லாம் பேசுகிறாங்கன்னா அதுக்கு எவ்வளோ அவர் செலவு பிடிச்சிருப்பாரு, எவ்வளோ உழைப்பை செலவழிச்சிருப்பாரு.
பாண்டிக்கண்ணனும்
பாண்டிகண்ணன் ஒருத்தர் அவங்களாம் எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்க, காட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்க அவங்க. அதனால அவங்க ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். இன்னைக்கு இப்போ பத்து வருஷமாக காட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த ஃபேமிலி பத்து வருஷமாக குழந்தைகளை பார்க்காம நல்ல வழியில் போன பிள்ளைகள் இருக்குது, கெட்ட வழியில் போன பிள்ளைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாகிறது? போலீஸை தான் கண்ட்ரோல் பண்ணணும், ஒரு மக்களை கண்ட்ரோல் பண்ணணும். அதை நம்ம நம்ம பிள்ளைகளவே நீ அங்கே போகாத இங்கே போகாதுன்னு சொன்னால் நீ நான் என்ன தகப்பேன், நல்ல தகப்பனா நல்ல தாயான்னு கேட்குறாங்க. அந்த சமூகத்தில் நம்ம சட்டத்துக்கு பிரகாரம் அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணும், சட்டப்பிரகாரம் நடக்கணும், தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கணும்னு அவங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்கிறவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கவே முடியாது.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நீங்க பாப்பீங்க? இல்ல எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க?
ஃபர்ஸ்ட் மாசத்துக்கு ஒரு தடவை வருவார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தாலுமே அவர் வேலையாதான் அதை எடுக்க இதை எடுக்கன்னு நைட்டு வந்து வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாரு. பெரியவன் வந்து அவ்வளவா ஒரு டென்த்து படிக்கும் போது தான் ஒரு வீரப்பன் ஆபரேஷன் முடிச்சு வர்றாரு. அவன் கேட்பான், ரோட்ல போறவங்க யாராவது யூனிஃபார்ம் போட்டு போனா ஓடி போய் அப்பான்னு கட்டி கூப்பிடான். அப்பா மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா அந்த டைம்ல.
இப்ப அவரையும் போலீஸா ஆக்கியிருக்கீங்களே, அப்போ உங்களுக்கு
அது வேற விஷயம். அந்த அப்பாங்கிற நினைப்புக்கு போய் அவன் அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒரு மாதிரி அந்த டயத்தை மட்டும்
போலீஸ் ட்ரெஸ் போட்டா கட்டி பிடிச்சிருவாங்க. சோ அப்பாவை அந்த அந்த இன்ஸ்பிரேஷன்ல தான் நீங்க உங்களுடைய பெரிய மகனையும் போலீஸ்ல சேர்த்திருக்கீங்க.
இல்லை, இவருக்கு எதுவுமே அச்சீவ் பண்ணணும். பிள்ளைகளாகட்டும் யாராகட்டும் எதுல இருந்தாலும் சின்ன வேலையில இருந்தாலும் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கணும், எதுல போனாலும் இருக்கணும். அப்ப இவனுக்கு வந்து பார்த்தோம், இவனுடைய இது இது எல்லாத்துலயுமே அவங்க அப்பா மாதிரி செய்யணும். ஒரு ஒரு கண்டுபிடிக்கிறதாகட்டும், ஒரு சின்ன பிள்ளையில போய் பார்த்துருக்காங்க அவங்க அப்பா கூட போய் சும்மா காய்ச்சுக்கும் ஒரு ஒரு விளையாட்டு சொல்லுவார், அந்த நம்பர் நோட் பண்றா அதை நோட் பண்றா அப்படின்னா செய்வான் பெரியவன் நல்லா. அந்த மாதிரி அந்த இதனாலதான் பார்த்தா அவன் கொஞ்சம் எஃபோர்ட்டா இருப்பான். போர்ட்ஸ்லாம் சரி இந்த தான் தள்ளி வைக்க இந்த ஃபீல்டில் இறக்கிடுவோம். அவன் கூட என்னம்மா அந்த இதுல யாருக்கு இப்ப அந்த வேலையெல்லாம் கிடைக்குது? எத்தனையோ பேர் டிகிரி முடிச்சுட்டு என்னென்னமோ முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஒரு நம்மளுக்கு ஒரு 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 இதுதானே, ஒரு எரிஞ்சு பார்ப்போம், வாய் மாதிரி எரிஞ்சு பார்ப்போம், கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா விட்டுரு. அவர் சொல்லிட்டாரு, எந்த ரெக்கமெண்ட் நான் பண்ண மாட்டேன், நீயா வரணும். அது அந்த ஃபீல்டுல உனக்கு ஆஹ் நல்ல அதை என்ன சொல்லுவோம், அந்த மார்க் கரெக்டா வரணும், வந்தாதான் உன்னை அதுல நான் கொண்டு போய் விடுவேன், இல்லைன்னா எவன்ட்டையும் போய் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அது மாதிரி எடுத்தனா இது ஏஆர்கே வந்தது. அப்புறம் காஞ்சிபுரம் ட்ரைனிங் போனோம். போயிட்டு அப்போ கொஞ்சம் நாங்கள் எப்பயாவது பிள்ளை எங்க எங்க எங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். போய் பார்த்துட்டு அவரும் பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப இது பண்ணினா பிள்ளைய அதில் ஃபீல்டில் இருக்காதுங்க, ரொம்ப பாசத்தை காட்டினீங்கன்னா எதையுமே அளவா வச்சுக்கோ அப்படிம்பாரு.
அதாவது சட்டத்தை காப்பாத்துறதுக்காக இப்போ உங்களுடைய கணவர் வந்து போயிட்டு அத்தனை வருஷம் இருந்து ஆப்ரேஷனை முடிச்சுட்டு வராரு. இப்போ அந்த சைடு பாத்தீங்கன்னா வீரப்பன் அப்படிங்கிறவர் வந்து குற்றவாளி அப்படிங்கிற சைடுல அவங்களுடைய மனைவி முத்துலட்சுமியை வந்து இப்ப நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அவங்களுடைய மனநிலைமையில நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அவங்களும் பெண்ணு தானே, எல்லாருக்குமே அதே இயல்பு இருக்குங்களே. வீட்டுக்காரு ஒரு வேற எதுல இருந்தாலும், காட்டுக்குள்ள இருந்தாலும், புறம்பா சட்டத்துக்கு புறம்பா வேலை பார்த்தாலும் அவங்களும் பெண்ணு தானே. அதனுடைய மனநிலை எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும். அதனால அவங்க நிலைமையில இருந்து அது தப்பு இல்லை.
அதாவது நீங்க ஒன்னே கால் வயசுல பெரிய ப- பையன் பிறந்தப்போ அவர் இப்போ கிளம்பி போனது அப்படின்னீங்க. அதே மாதிரிதான் முத்துலட்சுமியும் அவங்களுடைய ரெண்டு குழந்தைங்களும், இன்னொன்னு கேட்டா ரெண்டு முதல் குழந்தையாவது ஏதோ ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்திருக்கு, ரெண்டாவது குழந்தை சுத்தமா அப்பாவையே பார்க்கல. சோ இப்போ அந்த மனநிலைமை அவங்களுக்கு இருக்க ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கஷ்டமான காலங்கள் தான் அவங்க அந்த மனநிலைங்கிறத எனக்கு பிரீஃபா சொல்ல தெரியல. ஆனா கஷ்டமான காலங்கள் தான். ஏன்னா ஒரு பெண்ணுங்கிற முறையில அதை நான் உணர்றேன். கண்டிப்பா அது கஷ்டம். அவங்க ரொம்ப வந்து அவங்களும் வந்து போராடி தான் வந்திருப்பாங்க.
மாதம் லீவ் விடுவாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் நான் கூப்பிட்டு போய் என் பசங்களே வச்சிருப்பேன்.
சொன்னேன் இல்ல, அந்த பையன் நோட் பண்ணுவாங்க
அப்போ இவர் கருப்புசாமி சார் பசங்க எங்க எல்லாத்தையும் நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு எமர்ஜென்சி டியூட்டினா நாங்கள் காட்டுக்குள்ளே போயிடுவோம். அந்த பசங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த ஃபாரஸ்ட்டு இந்த போது நைட் நேரத்தில் ஆனை இந்த மாதிரி இருக்கும்போது டூ வீலர்லாம் கூட்டு போவோம். அது வந்திருக்காங்க. ஆனால் இப்போ ஃபேமிலியோட என் ஒய்ஃபோட வந்தது வந்து ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஸ்பெஷல் ஒர்க்கில் வந்து தங்கியிருக்கும் போது வந்தாங்க. அப்போ இவங்களை வந்து தெங்கு மரங்கடாங்கிற ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கூட்டு போகலான்னு நினச்சிருக்கும் போது லேட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் நம்ம டியூட்டி விஷயமா போகணும். இன்றைக்கே கொஞ்சம் காட்டில் ஃபாரஸ்ட்டை, ஏன்னா இவங்களுக்கு வயசு வந்து ரெண்டு ரெண்டரை வயசு மூணு வயசு இருக்கிறதுனால அந்த தெங்குமரடாக்கு வந்து உள்ளுக்கு போனோம்னா ஒரு அட்ட டயத்தில் நிறைய அனிமல்ஸை பார்க்கலாம், பேர்ட்ஸுகளை பார்க்கலாம், வெரைட்டிஸாக பார்க்கலாம். அதனால இவங்களை கூப்பிட்டு போனேன். அப்போ மணி அஞ்சரை ஆயிடுச்சு. செக் போஸ்ட்டில் கூட அங்கே நமக்கு வந்து சோர்சஸ் இப்போ இருக்கிறதுனால அங்கே தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் வரலான்ற மாதிரி நாங்கள் போனோம். ஆனால் போகிற வழியிலேயே வந்து மழை வந்துருச்சு. மழை வந்துருச்சு. ஒரு டூ வீலரில் மூணு பேரும் போகும்போது ஒரு ஏற்றும் போது ஸ்லீப் ஆயிடுச்சு. பக்கத்தில் யானை நின்றுட்டு இருந்ததுனால பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ கீழே விழுந்து என் ஒய்ஃபுக்கு கூட தலையில் அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு. உடனே பசங்க ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிச்சாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏறக்குறைய ஒரு மணி நேரம் இருக்குல்ல, ஒரு மணி நேரம்.
கூடவே.
ஆனால் நாங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு அதே அந்த ஃபாரஸ்ட்டு கூட அந்த அனிமல்ஸ் வந்து ஹுசைன் சார் கூட சொல்லியிருப்பாரு, அந்த ஃபாரஸ்ட் நம்ம கூட பேசுங்கிற உதாரணம். ஒரு மணி நேரத்தில் இருக்க பசங்க அழுதுகிட்டு இருக்காங்க. பார்த்தா எங்களை சுற்றி வந்து ஒரு நூறு மான் நிற்கிது. பக்கத்துலேயே மான் வந்து நிற்கிது. நாங்கள் ஏதோ ஒரு இது மாதிரி அது எங்களோட பழகி அந்த அளவுக்கு ஒரு சைலண்டான ஒரு சூழ்நிலை. மழை விட்டதுக்கப்புறம் நாங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு இங்கே வெளியே வந்துட்டு சத்தி வந்து பண்ணாரி சாமி கோயில் கோயிலுக்கு போயிட்டு திருப்பி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் மூர்த்தின்னு இருக்கார் சத்தியமூர்த்தியில், அவர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அவர் கூட சத்தம் போட்டார், ஏங்க வந்து இப்படி ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம்.
அவன் பெரியவன் தைரியமானவன்னு சொன்னேன்ல, அப்ப கீழே விழுகிறேன், சின்னவன் அழுகுறான். அப்ப அவன் சொல்றான், ஏ இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லடா, அழுகாத அழுகாத, அம்மா எழுச்சி உட்காருங்க, அப்பா வண்டி எடுங்க அப்படின்றான் பெரியவன்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே கேரளாவில் நான் கூட்டுக்கு போயிருக்கும்போது, நான் டியூட்டிக்கு போகும்போது இந்த பக்கம் போகிற வண்டி கிண்டி எல்லாம் நம்பர் நோட் பண்ணி வச்சுருன்னு சொல்லிட்டு ட்ரிப் போயிடுவேன். ஆனால் அவன் யாருக்குமே தெரியாமல் நோட் பண்ணி வைப்பேன். அது ரெண்டு ரெண்டு வயசில் செஞ்ச மூணு வயசில் செஞ்ச வேலை இன்றைக்கி அவனும் காவல்துறையில் என்னுடைய அந்த சிஐடி ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கேன். எஸ்டிஎஃப்ல இருக்கும்போது சில மூமெண்ட்ஸுக்கு வேண்டி நாங்கள் எவ்வளோ விஷயமா போகும்போது இந்த பையன் என் பையனை கூப்பிட்டு போய் ரூமில் வச்சுருந்தேன். நானும் இன்னொருத்தனும் ஒரு அன்புங்கிற ஒரு போலீஸை வந்து ஒரு விஷயத்துக்காக வேண்டி தமிழ்நாடு வண்டி டூ வீலரை வச்சுட்டு போய் ஒரு இன்ஃபார்மரை போய் ஒரு ரெக்கி பண்ணுறதுக்காக வேண்டி போகிறோம். எங்கே முக்காலிங்கிற இடம், அது மன்னார்காடு பக்கத்தில் இருக்கு. இப்போ இவங்க தங்கியிருந்த இடத்துக்கு அதுக்கும் ஒரு இருபது கிலோமீட்டர். அங்கே போய் போயிட்டு சரி ஏதாவது அதிகாரிகிட்ட ஃபோன் பண்ணலான்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த ஜீப்பு எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கேரளாவில் பார்த்தா அந்த ஜங்ஷனில் பார்த்தா பத்து பேர் ஜீப்பில் நிப்பாட்டிட்டு ஆட்டோக்கார டிரைவர்லாம் இருப்பாங்க. அப்போ எங்கள் வண்டி பார்த்தா பழைய வண்டி, ஆனால் நாங்கள் வந்து டூப்ளிகேட் நம்பர் போட்டிருக்கோம், கேரளா நம்பர், கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரீசெண்டாக இறங்கின வண்டி நம்பரை போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, வண்டி பழைய வண்டியாக இருக்குது, இப்போ ரீசெண்டாக இறங்கின நம்பர் போட்டிருக்காங்களே, அப்போ இவங்களை பார்த்தா டவுட்டாக இருக்குன்னு எங்களை பூரா ஒரு ஒரு மணி நேரமாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு davaram போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டாரு, வண்டியில் அவங்கள வந்து அவங்கள வந்து வண்டியில் ஏற்றி ஸ்டேஷன் பண்ணுவாங்கட்டாங்க. கடைசியில் எங்களை வந்து ஒரு அக்யூஸ் மாதிரி ஏறிட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு போகிற வண்டி இவங்க கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் அவனோட ஜீப்பில் என் கூட வந்தவனை ஏற்றி விட்டு நான் அந்த டூ வீலரில் இன்னொருத்தன் என் பின்னாடி உட்காந்துட்டு வந்தோம். இங்கே வந்து மழை மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. வந்து davaram இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறாரு, அக்யூஸ்ட் மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம சொல்லிட்டோம், இவன் அந்த அங்கே அந்த லோக்கல் இருக்கவங்களுக்கு நம்ம போலீஸ்ன்னு தெரிஞ்சுச்சுன்னா அங்கே இருக்கிற சோர்ஸ் கெட்டு போயிருக்காண்டி நான் சொல்லவே இல்லை. இந்த இன்ஸ்பெக்டர் வேறு பிஸியில் வேறு வேறு கேஸை போட்டிருந்தாங்க. மணி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு சிக்னலில் எஸ்ஐகிட்ட பேசி கொஞ்சம் சைஸாக வர சொன்னேன். அவங்க லைட்டாக போக சொல்லிட்டு, நான் தமிழ்நாடு போலீஸ் தான் சார், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காண்டி வந்து அவங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனால் அங்கே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சைஸாக பண்ணிட்டு சரி சரி போங்க நாங்கள் பார்த்துக்குறோம் விசாரிச்சு அனுப்பிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சுட்டு நாங்கள் திருப்பி வந்தோம். திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் போனது சாயந்தரம் நாலு மணி, திருப்பி நான் வரும்போது ரெண்டு மணி. ரெண்டு மணிக்கு இந்த ரூமில் இந்த பெரிய பையனை சின்ன விட்டுட்டு போயிருந்தேன். இவன் அங்கே சாப்பாடு இல்லாமல் கதவை பூட்டிட்டு படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் போய் இங்கேருந்து பரோட்டா வாங்கிட்டு போனோம். போய் சாப்பிட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதே இதில் விட்டுட்டு திரும்பி நம்ம டியூட்டிக்கு போயிடுவோம். அப்போ எதுக்குன்னா இந்த பசங்க இந்த இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறது கூட அந்த, ஏன்னா நாங்கள் வந்து மாதத்தில் அஞ்சு நாள் தான் இங்கே ஊருக்கு வருவோம். மற்ற நாளில் வந்து ஃபேமிலியோட பசங்களோட இருக்கணும் இருக்க வேண்டி அந்த வீக்லி ஆனுவல் லீவில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் காட்டுக்குள்ளேயே போயிட்டு பசங்களை கூடயே வச்சுக்கிட்டே இந்த டியூட்டியும் பார்த்துக்குவோம். என்னுடைய சின்ன பையன் இப்போ வந்து ம மதுரை high court டில் லாயராக இருக்கேன். ஆனால் இவனை வந்து நான் ஒரு ஸ்டேஜில் வீரப்பன் ஆப்ரேஷனில் இருக்கும்போது அந்த அந்த ஆனுவல் லீவில் வந்து இப்போ சுமார் இவனுக்கு வந்து இவனுக்கு ஒரு மூணு வயசு, பெரியவனுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்போது கூப்பிட்டு போய் காட்டுக்குள்ளே கொஞ்ச நாள் வச்சுருப்போம். டியூட்டின்னு வரும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல வீட்டில் தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு நாங்கள் டியூட்டிக்கு போயிடுவோம். மற்ற இருக்கிற நேரத்தில் நம்ம இது இன்டெலிஜென்ஸுங்கிறனால நம்ம டூ வீலரில் போகிற இடத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போய் ஒரு இவங்களுக்கு ஒரு பழக்கத்துக்காண்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது தட்டக்கரைங்கிற ஒரு இடத்துல வந்து கருப்புசாமி சாருடைய டீமில் நான் இருக்கிறேன், இன்டெலிஜென்ஸ் டீமில். இப்போ அவருடைய பையனும் இருந்தாங்க, என் பையன் ரெண்டு பேர் இருந்தாங்க. நான் அவர் போகிற நேரத்தில் அவர் சாப்பாட்டை கொடுத்துக்குருவாரு, நான் போகிறப்ப அவங்க போனப்போ நானும் கொடுத்துக்குருவோம். அப்போ அந்த சூழ்நிலை எனக்கு ஒரு எமர்ஜென்சியாக கர்நாடகாவில் வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் சாரும் அந்த நாங்கள் இப்போ வந்து கடத்தி வச்சிருக்க இடத்துல போகிற விஷயத்தில் இவங்க அந்த இடத்துல இருக்கும்போது திடீர்னு ஒரு நைட்டு எட்டரை மணிக்கு மேலே நான் டூ வீலரில் அந்த தாமரக்கரை தட்டக்கரை அடுத்து அது வழியாக போக வேண்டியிருக்கு. அப்போ போயிட்டு இருந்தா அப்போ போனால் திடீர்னு ஒருத்தனை ஃப்ரெண்டில் ரெண்டு பையங்களை உட்கார வச்சுட்டு இப்போ டூ வீலரில் அரசாங்க வண்டியதே கொடுத்துருந்தாங்க. அப்போ நைட்டில் அடிக்கடி போகிறதுனால அந்த லைட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக லாங் அடிக்கிற மாதிரி வச்சுருப்போம். ஏன்னா அடுத்து ஒவ்வொரு பெண்ட்லையும் திரும்பும்போது ஸ்லோ பண்ணி அந்த லைட்டை போட்டு திரும்பும்போது அந்த பக்கம் யானைகள் நிற்கிதா, ஏதாவது அனிமல்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போவோம். வீரப்பன்ங்கிற ஒரு ஒரு இது இருந்தாலும் கூட அதை காட்டிலும் எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது அந்த காட்டுக்குள்ளே இருந்த அனிமல்ஸ் தான். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த தாமரக்கரை தட்டக்கரை எல்லாம் வந்து டைகர் இருக்கும், பேந்தர் இருக்கும். டைகர் வந்து ரேராக இருக்கும், பேந்தர்லாம் நிறையா இருக்கும். இப்போ கிராஸ் ஆகும் அந்த டயத்தில். அது போக மெயினாக வந்து எலிஃபண்ட் இருக்கும், யானைகள் இருக்கும். யானைதே வந்து எந்த இடத்துலையும் இருக்கும். அப்போ போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி போகிறோம், அந்த பெண்ணில் பார்த்தா ஒரு யானை புதருக்குள்ள இருந்து வாழை மட்டும் ஆட்டிட்டு நிற்கிற மாதிரி ஒரு இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக போய் பார்க்கும்போது யானை தான் நிற்கிது. பசங்க இருக்கிறாங்க, இப்போ வந்து ஏதாவதுன்னா யானை அது மேலேயும் போக முடியாது. இந்த பக்கம் பார்த்தா பயங்கரமான பள்ளம், இங்கிட்டு தள்ள முடியாது. போனால் ரோட்டு வழி தான் போகணும், வெளியே தான் போகணும். அப்போ அதை ரைஸாக வண்டியை லேசாக ரைஸ் பண்ணி லேசாக ஹார்ன் அடித்து பார்த்தா அந்த யானை போகிறது மாதிரி இல்லை. வந்து ஏறக்குறைய ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. சரி என்ன செய்யலாம், இவங்ககிட்ட சொன்னாலும் பயந்துருவாங்க அப்படின்ட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போனால் அப்புறம் அந்த யானை கொஞ்சம் லைட்டாக பாதி உடம்பு தெரியாத உடம்பு அப்படியே லேசாக வாழ்ந்துற அளவுக்கு உள்ளுக்கு போச்சு. அப்படியே மெதுவாக போய் ஸ்பீடாக அந்த சைடில் ஓடி வந்து அந்த யானையை கடந்துட்டு இங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வந்துட்டு அங்கே கர்கிய கண்டிக்கிற ஒரு இடம் அது. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ்நாடு போலீஸினுடைய கேம்ப் ஒன்று இருந்துச்சு. அந்த கர்நாடகா தொடரில் அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் கர்நாடகா, இங்கிட்டு தமிழ்நாடு. அப்போ அங்கே அந்த கேம்பில் போய் பசங்க நைட்டு போகும்போது பத்தரை பதினொன்று இருக்கும். அங்கே சென்ட்ரி மட்டும் இருப்பாங்க. அப்போ யாருன்னு நம்ம விஷயத்தை சொன்னோன்னே அங்கே நைட்டு தங்கி இருந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு போகணும். இப்போ இவன் என்ன செய்வான்னா ஒரு அஞ்சு மணிக்கு வீட்லேயே எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு சென்ட்ரியை போய்
சென்ட்ரியை போய் எழுப்பி எனக்கு டீ போட்டு கொடுங்க, எனக்கு இப்போ உடனே டீ, அது நடு காடு, காடுல போய் உடனே டீ போட்டு கொடுங்கன்னா நம்ம அவரு நான் எங்கப்பா போய் டீ கொடுப்பேன், நீ யாரு இப்போ முதல்ல எங்க இருந்து வந்த அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்கவும் இந்த மாதிரி என் அப்பா தான் இருக்காரு, காளிதாஸ் அவங்க தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லல. அப்புறம் நேராக கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் போட்டு என்ன சார் காலையிலே அஞ்சு மணிக்கெல்லாம் டீ கேட்கிறாரு, அப்புறம் என் பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பெருசா வந்து அந்த இதுல வந்து எனக்கு ரொம்ப சின்ன பையன்றதால ஞாபகம் இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த ஆல்ரெடி இந்த டீ அந்த சென்ட்ரிட்ட போய் டீ கேட்டது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கு. இங்க இருந்து அம்மா வந்து பஸ் ஏற்றி விட்டுருவாங்க, நாங்க ரெண்டு பேர் மட்டும் போவோம். அங்க வந்து அப்பா வந்து ரிசீவ் பண்ணிப்பாரு. அப்படி இருக்கிறப்போ அங்க கருப்சாமி எஸ்பி சார் இருக்காரு, அவரோட பசங்க நாங்க மட்டும்தான் அங்க தனியா மேக்ஸிமம் இருக்கிறது. ஸோ அப்போ அங்க இருக்கிறப்போ வந்து அவர் வந்து இந்த ஆன்மீகத்துல வந்து கொஞ்சம் நல்ல விதங்கள்லாம் நிறைய சொல்லி அது இதுன்னு சொல்லி மெடிடேஷன் அதெல்லாம் சொல்லி தர்றது உண்டு. அது போக சாப்பாடுக்கு வந்து இந்த லைன் டேட் சிறப்பு ஊற்றி சத்து மாவு நல்லா பிசைஞ்சு இருக்கிற எல்லாரையுமே மூணு பேரையுமே உட்கார வச்சு, நானும் அண்ணன் அவங்க பசங்க எல்லாரையும் உட்கார வச்சு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு உருண்டை ஊட்டி விட்டு.
ரெண்டு சன்ல பெரிய அண்ணா வந்து போலீஸ் துறையில போயிட்டாங்க, அப்பா மாதிரியே இன்டெலிஜென்ஸ் இதுல போயிருக்காங்க. நீங்க வந்து லாயர் ஆயிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து அப்பா கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள், இப்போ நிறைய அப்பா பத்தியான விஷயங்கள் சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் பதிவு பண்ணுறதுன்னா அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு ஆஃபீஸரா இருந்திருக்காரு, கடவுள் பக்தி மிக்க ஒரு இவராக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் பதிவு பண்றாங்க. நீங்க அப்பா கிட்ட இருந்து என்ன இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு இருக்கீங்க?
அது இது இது நாள் வரையும் அந்த மாதிரி நேர்மையை தவிர்த்து வேற வெளியில அப்பா போனதே கிடையாது. அது வந்து எனக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்னொன்னு எங்க அப்பாட்ட இருக்கிற மாதிரி தைரியம் வந்து வேற யார்ட்டையும் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. கிணறு இருக்கு, உள்ள இருக்கு, கிணறு இருக்கே, இது ஆழமா இருக்குமா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுடா, குதிச்சு பாத்துறணும், குதிச்சு பார்த்தா தான் என்ன இவ்வளவுதான் ஆழம்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நிறைய இந்த மாதிரி இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் நிறைய சொல்லி சொல்லி தான் எங்களை ஆரம்பத்திலே வளர்த்துருக்காரு. அது போக அவர் வந்து எந்த வித எந்த விஷயம் யோசிச்சாலும் நெகட்டிவ் தாட்ஸ் சின்னதா வராது. ஒரு எந்த பாயிண்ட் ஆஃப் டைம்லயும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரையும் நான் பார்த்ததில்லை. நாங்க எங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு அந்த பயங்கள் இதெல்லாம் இருக்கும். எங்களை பார்த்து நீங்க எதுக்குடா இப்படி பயப்படுறீங்க, எனக்கு பிறந்து இப்படி இருக்கீங்களான்ற நிறைய இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ஒரு சின்ன அளவு கூட இல்லை. எஸ்டிஎஃப்ல இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்போ கியூ பிரான்ச் வந்தாரு. கியூ பிரான்ச்ல வந்து கியூ பிரான்ச்லயுமே எஸ்டிஎஃப்ல இருந்தவங்க டபுள் மடங்கா தான் இருந்திருக்காரு மதுரையில கடைசியா இருந்தது.
மதுரையில கடைசியா
அதுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் அந்த கியூ பிரான்ச்ல நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரியும். எஸ்டிஎஃப்ல வந்து எல்லாரும் கே சொல்லுவாங்க, அப்பா மாதிரி இருக்க முடியாது, அப்பா அவ்வளோ வந்து நேர்மையான ஆளு, தைரியமான ஆளு, ஏதாவது தனியா காட்டுக்குள்ள போயிடுவார்ன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்வி கேட்டிருக்கேன்.
எவ்வளவு பெருமையா இருக்கு
அது ரொம்ப பெருமையா இருக்குது. அது வந்து எக்ஸ்பிரஸ் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வேர்ட்ஸ் இல்லை, வார்த்தையால சொல்ல முடியாது. அதெல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சார். வீரப்பன் ஆபரேஷன்ல இருந்த நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ நானும் வரிசையா பார்த்துட்டு வரேன் சார். அவங்க வந்து சொல்லும் போது காட்டை பத்தி அவ்வளவு பிரமிப்பா சொல்றாங்க. உங்களுக்கு இப்போ நீங்க படுத்து தூங்கும் போதோ இல்ல உங்களோட நினைவுகள்லயோ இப்பயும் அந்த நினைவுகள் வர்றது உண்டா?
சோலார் ஃபாரஸ்ட் இருக்கு. சோலார் ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா இப்போ பாறையிலேருந்து தண்ணி வடியும்.
பாறையிலேருந்து தண்ணி வடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் சோலார் ஃபாரஸ்ட். நைட்டில் போகும்போது இப்படி அட்டையை பார்க்க முடியுமா?
ம்.
இப்படியே நடக்கும்போது இப்படி கடையை தடவி பார்த்தா ஜில்லுன்னு அந்த அட்டை வந்து ஜில்னஸ் இருக்கும். அதை அப்படியே எடுத்து நல்லா அப்படி இப்படி திரட்டி இப்படி முன்னி இப்படி சுண்டிட்டோம்னா போயிடும். இப்படி தட்டி விட்டோம்னா அது வேறு பக்கம் ஏறி தெரியாமல் உள்ளுக்கு போய் கடிச்சிடும்.
ம். ஓ.
எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நடக்கவே முடியாது, கை காலெல்லாம் டயர்டாயிரும். அப்போ என்ன சூழ்நிலை பார்த்தா ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிட்டு செஞ்சா பயங்கர டயர்டாக இருக்குது, ரொம்ப போகணும். இப்போ நம்ம மேலே சில மூலிகைகள் செடிகள் பட்டிருக்கோம், அது பட்டோன்னே நம்ம எனர்ஜி குறையும். நான் ஹுசேன் சார் இவங்கெல்லாம் போகும்போது வீரப்பனை பிடிக்கிறதுக்கு நைட்டெல்லாம் தூங்க மாட்டோம். என்ன செய்வேன்னா, அவன் வந்து பச்சை கலர் ட்ரெஸ்ஸு அவனுக்கு வந்து சாதகமானது. இந்த நியூமராலஜி பிரகாரம் பச்சை கலர் ட்ரெஸ் வந்து வீரப்பனுக்கு சாதகமானதுன்னு சொல்லி ஒரு வரும்போது இப்போ நாங்கள் பச்சை போட்டிருக்கோம், அப்போ நாங்கள் போனால் எங்களை எங்களை நாங்கள் போகிறத அவனுக்கு காட்டி கொடுத்துருவோம். அவனுக்கு ஃபேவரான கலரு. அப்போ வேறு கலர் என்ன மாற்றலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி பார்ப்போம்.